ஸ்ரீராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தத்தில் கிஷ்கிந்தையில் இருந்த எல்லா ஆண் குரங்குகளும் சுக்ரீவனோடையும் அனுமானோடையும் சேர்ந்து பங்கெடுத்துக்கிச்சிங்க. ஸ்ரீராமர் ஜெயிச்சிட்டாரு. சீதா தேவியை கிஷ்கிந்தைக்கு கூட்டிகிட்டு வரதா தகவல் வந்தது. அந்த கிஷ்கிந்தையில் இருந்த எல்லா பெண் குரங்குகளும் பேசிக்கிச்சிங்களாம், ஒரு பொண்ணுக்காக ஸ்ரீராமர் இவ்வளோ தூரம் யுத்தம் பண்ணி அவளை கூட்டிகிட்டு வராரு, அவள் எவ்வளோ அழகாக இருப்பான்னு சொல்லி நம்ம எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா குரங்குகளும் வந்து நின்றுச்சிங்களாம். சீதாதேவி வந்து இறங்குனாங்க. அது பார்த்துட்ட உடனே அந்த குரங்குங்களில் பெண் குரங்குகள் எல்லாம் ஏளனமாக சிரிச்சிருச்சிங்களாம். ஒரு குரங்கு சொல்லிச்சான், ஐயா இவளுக்கு வாலே இல்லை பாரு அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லிச்சான். இன்னொரு குரங்கு, ஐயா இவ வாயை பாரு சப்பையாக இருக்குது, நம்மளாட்டம் அழகா வாய் இல்லை இவளுக்கு அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொன்று சொல்லிச்சான், இவ மயிறு பாரு கரேன்னு நீட்டமாகுது, நம்மள மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிச்சு. இன்னொன்று சொல்லிச்சான். எல்லாமே அவங்கவுங்கள இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் போல இருக்குது. எல்லா குரங்குகளும் சொல்லிச்சான், இன்னும் நம்மள மாதிரி அழகாக இருந்திருந்தா இவர் உலகத்தையே ஜெயிச்சில்ல அந்த பொண்ணை கூட்டு வந்திருப்பார் போல இருக்குது அப்படின்னு பேசிக்கிச்சிங்களாம்.